திருச்சிற்றம்பலம். விசுவாவசு தமிழ் வருடம் மார்கழி மாதம் நாள் 22, 6/1/2026, செவ்வாய்க்கிழமை. ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாடல் 2.
அருணனிந்திரன் திசையணுகினன் இருள் போயகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின். அருணனிந்திரன் திசையணுகினன் இருள் போயகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின். கருணையின் சூரியன் எழ எழ நயன, கருணையின் சூரியன் எழ எழ நயன, கடிமலர் மலர மற்றண்ணல்லங்கண்ணா திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோ திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோ திருப்பெருந்துறையுரே சிவபெருமானே. அருள் நிதி தரவரும் ஆனந்தமலையே, அருள் நிதி தரவரும் ஆனந்தமலையே, அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. அருள் நிதி தரவரும் ஆனந்தமலையே, அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே.
திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாடல் 2. அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயனக் கடிமலர் மலர மற்றண்ணல் அங்கண்ணாம் திறன் நிறை அறுபதம் முரல்வன இவையோ திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. மேலை திருப்பாட்டில் பொழுது புலர்ந்தது என்று அறிவுறுத்திய ஸ்ரீ மாணிக்கவாசகர் பிரான் அப்புலர்காலை பொழுதில் நிகழ்வனவாகிய அறிகுறிகளை உணர்த்த முற்படுவார். பெருந்துறை சிவபெருமானே என்றும் அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே என்றும் அலைகடலே என்றும் ஆண்டவனை விளித்தார். இங்கு இறைவனை கடலாகவும் மலையாகவும் விளித்திருப்பது ஒரு காரணம் பற்றியதாகும். மலை வறட்சி காலத்தில் வளந்தரும் வல்லன்மை கொண்டதலாலின் அருள் நிதி தரவரும் ஆனந்த மலையே என்றார். தன்னை வணங்கும் அடியவர்களுக்கு இறைவன் சேம வைப்பாக விளங்கும் பேரின்ப வடிவான மலை போன்றவன் என்பதனை ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி செய்து சிவபுராணம். இருள் கடிந்து அருளிய இன்ப ஊர்தி அருளிய பெருமை அருள்மலையாகவும் இது கீர்த்தி திருவகவல். நெஞ்சத்து இருளகல வான்வீசி இன்ப மறுமூர்த்தி அருளுமலை என்பது காணாய்ந்து இது திருத்த சாங்கம் என்று வரும் திருவாசகத் தொடர்கள் கொண்டே அறியலாம். கடல் என்பது இறைவன் நெகிழ்ச்சியுடன் கூடிய பரமானந்தமாயிருத்தலை குறித்ததாகும். பரமானந்த பழங்கடல் என்னும் தொடரால் மணிவாசகர் திருவண்ட பகுதியில் இறைவனை சூட்டுவர். நிற்பதும் நடப்பதுமாகிய பொருள்கள் அனைத்தும் நுரை திரை முதலியன கடலினிடத்தே தோன்றி ஒடுங்குவது போல இறைவனிடத்தே தோன்றி அவன்பாலே ஒடுங்கும் என்னும் உண்மையினை முற்றும் துறந்த பட்டினத்தடிகள் உலர்தரும் அரையும் திரையும் நொற்புரு கொட்பும் வரையில் சீகா வாரியும் குறைகடல் பெருத்தும் சிறுத்தும் பிறங்குவதோன்றி எண்ணிலவாகி இருங்கடல் அடங்கும் தன்மை போல சராசரம் அனைத்தும் நின்னிடை தோன்றி நின்னிடை அடங்கும் என்பார். பிறவி நோயை தீர்க்க மலைபோல் மருந்தாகவும் தேவர்கள் சாகாமல் இருக்க கடலமுதமாகவும் விளங்கிய காரணத்தால் இறைவனை மலையென்றும் கடலென்றும் கூறினார் எனினும் அமையும். இவ்வாறு இறைவனை விளித்துவிட்டு புறத்தே நிகழும் காலை நிகழ்ச்சிகளை அறிவிக்கத் தொடங்குவார். அருணன் இந்திரன் திசை அணுகினன் என்றார். அருணன் கதிரவனது சேர்ப்பாகும். இந்திரன் திசையாவது கிழக்கு. இந்திரன் கிழக்கிலும் அக்னி தென்கிழக்கிலும் இமயன் தெற்கிலும் நிருதி தென்மேற்கிலும் வருணன் மேற்கிலும் வாயு வடமேற்கிலும் குபேரன் வடக்கிலும் ஈசானன் வடகிழக்கிலும் வீற்றிருப்பர் என்பது வழக்கு. எட்டு திக்கு பாலகர்களான இவர்கள் என் திசையிலும் காவலாக அமைவர். கதிரவன் கிழக்கு திசையில் தோன்ற அதன் காரணமாக இருள் நீங்க ஒளி பரவுகிறது என உரைப்பாராய் இருள் போய் உதயம் அகன்றதென்றார். ஒளி வானில் பரவுகின்றமை சூரியன் மேலெழுகின்றமையால் என்பது விளங்க நின்மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ என்றார். கதிரவன் எழுதலும் தாமரை மலர்கள் மலர்ந்தன என்பார். அன்னலம் கண்ணான் நயனக் கடிமலர் மழை என்றார். இறைவனுடைய திருக்கண்களுக்கு ஒப்பாக தாமரை மலரை கூறுவது மரபு. தாமரை மலர்கள் மலர்ந்த அளவில் அம்மலர்களில் இதுகாறும் தங்கி தேனை உண்டு மயங்கியிருந்த வண்டுகள் இசைபாடின என்பார். திரள் நிரை அறுபதம் முரல்வன என்றார். வண்டுகள் வைகறைப் போதில் இசைபாடும் இயல்பின என்பது மழலை வண்டு தடமலர் குடந்து புது மதுவருந்தி நறுமல்லிகை சேக்கையின் வடிபசுந் தமிழினிசை பயின்ற பெடை துயின்றினிய செவ்வழிப் பாட்டினை வருவி வஞ்சி பயிரரு மதங்கர் தெரு மரமுரண்டு நெடுவைகை போய் செழு மலரிளஞ்சி துருமுழவு கந்தபுரி மருவு கந்தனை.
எம்மையனை காக்கவே என்னும் குமரகுருபர அடிகளாரின் முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் பாடல் கொண்டும் தெளியலாம். கதிரவன் கீழ்த்திசையை நெருங்கிய அளவில் ஒளி பரவியதெனவும், ஒளி பரவியதும் தாமரை மலர்கள் மலர்ந்தன எனவும், தாமரை மலர்கள் மலர்ந்த அளவில் வண்டு கூட்டங்கள் இசைபாடின எனவும் ஒரு செயலோடு ஒரு செயலை தொடர்புபடுத்தி திருவாதவூரடிகள் பாடியுள்ளது காணும் பொழுது நெஞ்சில் மகிழ்ச்சி மிகுகின்றது. புற உலகில் இச்செயல்கள் நடைபெற இறையெனும் ஞானச்சுடர் நெருங்கி அன்பர்தம் மனத்தில் கவிந்திருந்த அக இருளை நீக்கியது. இருள் அகன்ற இடத்தில் ஒளி உட்புகுவதும், இருள் மண்டிக் கிடக்கும் இடத்தில் ஒளி உட்புகுந்து இருளை அகற்றுவதும் இயல்பிலே நிகழ்வதாகும். இறைவனின் கருணை கண்கள் ஞான ஒளியை உமிழ்ந்த அளவில் ஆன்மாக்களின் நெஞ்சினுள்ளே இதுகாறும் நிறைந்திருந்த அறியாமை இருள் அகன்றது. கதிரவன் கிழக்கு திசையில் தோன்றி மேலே சிறிது சிறிதாக எழ எழ எவ்வாறு புரவி இருள் நீங்கி உலகம் துலக்கமுறத் தொடங்குகின்றதோ, அதேபோல இறைவனின் திருக்கண்களிலிருந்து ஞானச் சுடர் படிப்படியாக அவனை வணங்கி பாடித் தொழும் அடியவர்கள்பால் படியவும் அகமாசுகள் அகன்று ஒளிவெள்ளம் நிறைந்தது என்று நயமாக ஸ்ரீ மாணிக்கவாசகர் சொல்லுகின்றார். பண்டு பாடின எனும் குறிப்பால் இறைவன் அடியார்களும் அவன் பொருள் சேர் புகழை இன்பத்தோடு பாடி நின்றனர் என்னும் கருத்து புலப்பட்டமை பாடலிலே காணத்தக்கது. இவ்வாறு குறிப்பிட்டு பள்ளியினின்றும் எழுந்தருள்க என்னுமாறு வேண்டினர். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறையே போற்றி போற்றி.